Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
திரு நாராயணன், மத்திய அரசிடம் இருப்பதை விட மாநில அரசு கிட்ட இருந்தாதான் அது எளிமையாக மாணவர்கள்ட்ட போய் அந்த சேரும் அப்படின்ற ஒரு பார்வையை பிரின்ஸ் வைக்கிறார். கூட்டாட்சி தத்துவத்திற்கான ஒன்றாவும் அதை முன்வைக்கிறார். மத்திய அரசுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது?
இப்போ இது மத்திய அரசுகிட்டயே முழுமையா இருக்குது அப்படின்னு பிரின்ஸ் கஜேந்திர பாபு சொல்லல. ஆனா நீங்க தான் இப்ப என்ன சொல்றீங்கன்னா மத்திய அரசு கிட்ட இருக்கிறத விட மாநில அரசு கிட்டன்னு சொல்றீங்க. அந்த மாதிரி இல்லை, இது கன்கரண்ட் லிஸ்ட், அதாவது ஒப்பிசைவு பட்டியல்ல தான் இருக்கு அப்படின்னு நம்ம பிரின்ஸ் கஜேந்திர பாபு மிக தெளிவாக சொன்னாரு.
அந்த ஒத்திசைவு பட்டியலை தான் நானும் கேள்வி எழுப்புறேன். ம் ம்
சரியா? அதனால I think Prince Gajendra Babu அதுல கிளியரா இருக்காரு, அதுல ஒன்றும் இஷ்யூ இல்லை.
ம்
பட் அவர் சொன்னதுல ஒரு சில இஷ்யூஸ்ல எனக்கு வந்து முரண்பாடு இருக்கு, மாற்று கருத்துக்கள் இருக்கிறது. அவர் சொன்னபடி பார்த்தோம் என்றால், நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, அதனால நாங்களும் அதே செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஜாடமாடியா அவர் பேர் சொல்லனா கூட இப்ப இருக்கிற அரசாங்கத்தை தான் சொல்றாரு. ஆனா அதற்கு முன்னால் ஒரு சின்ன வரலாறு நம்ம வந்து பார்த்தாகணும் சுகிதா. இதுல 1976ல இதை செஞ்சாங்க. 78ல ஜனதா கட்சி, அதாவது எங்களுடைய ஆட்சி வந்த போது, அதாவது இப்பொழுது இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களும் திரு மொரார்ஜி தேசாய், திரு அத்வானி அவர்களும் அமைச்சர்களாக இருந்த மொரார்ஜி தேசாய் அமைச்சரவையில இந்த கல்வியை மாநில பட்டியலுக்கு எடுத்து வர வேண்டும் என்கிற ஒரு மசோதாவை நாங்கள் கொண்டு வந்தோம். 44வது அமெண்ட்மெண்ட்ல நாம் அதை கொண்டு வந்தோம். ஆனால் அதை மாநிலங்களவையில வந்து நிறைவேற்ற
ஆடியோ சார்.
விடாமல் செய்தது காங்கிரஸ்.
ம்
அப்போ சரியா இருக்கு? அப்போ
இப்ப சரியா இருக்கு, சொல்லுங்க சார்.
சோ அது அதாவது 1978ல 44வது அமெண்ட்மெண்ட்ல எங்களுடைய ஆட்சியில நாங்க கொண்டு வந்தோம். ஆனால் அதை நிறைவேற்றாமல் அதை கிட்டத்தட்ட தோற்கடித்தது என்றே சொல்லலாம். அது காங்கிரஸ் தான். ஆனால் அதன் பிறகு நாம பல காலம் வந்துட்டோம். அப்போ அவர் என்ன சொல்றாரு, அதற்கு முன்னால உறுதியா நான் சொல்றேன், மிக பெருமையாக சொல்கிறோம், பிரசிடென்சி காலேஜில இருந்து எவ்வளோ காலேஜஸ் ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு, தமிழ்நாட்டுல கல்வி நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அதன் பிறகு வந்த இந்த கடந்த 1976ல இருந்து அவர் சொல்றாரு பிரைவேட் எல்லாம் அதிகமாயிடுச்சுன்னா அதற்கு காரணம் மத்திய அரசாங்கம் இல்லை. இன்னைக்கும் ஒரு சிபிஎஸ்இ ஸ்கூல் ஓபன் பண்ணோம் அப்படின்னு சொன்னா கூட மாநில அரசினுடைய சான்று அதாவது இருந்தால் மட்டும்தான் இன்னைக்கு வந்து ஒரு சிபிஎஸ்இ ஸ்கூல் கூட ஓபன் பண்ண முடியும். இன்னைக்கு அரசு பள்ளிகளுடைய அறிவுக்கு அல்லது இது ஒத்திசைவு பட்டியல்ல இருக்குதுன்றதுனால இல்லை, கன்கரண்ட் லிஸ்ட்ல வந்ததுனால இல்லை, இது மாநில அரசினுடைய மோசமான நிர்வாகத்தினால் அல்லது அரசியல்வாதிகள், நான் மீண்டும் சொல்கிறேன், முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் கூடிய அரசியல்வாதிகள், தனியார்னு அவர் சொன்னாரு, நான் ஒரு சற்றே ஒருபடி மேல போய் சொல்றேன், அரசியல்வாதிகளுடைய பிடியில கல்வி போய்விட்ட காரணத்தினால் ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் ஸ்கூலையும் காலேஜையும் ஓபன் பண்ணாங்க. இன்னைக்கும் சொல்றேன், மெடிக்கல் காலேஜா இருந்தாலும் சரி, பொறியியல் கல்லூரியா இருந்தாலும் சரி, தனியார் பள்ளிகளாக இருந்தாலும் சரி, திமுக அதிமுகவுடைய, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, முடிக்கலையே.
சார், நீங்க சொன்ன இடத்துல இருந்தே நான் கேள்வியை வைக்கிறேன்.
திமுக அதிமுகவினுடைய அரசியல்வாதிகள் தான் அதிகமாக தனியார் பள்ளிகளை வைத்திருக்கிறார்கள். அது அத்தனை அந்த காரணம் இங்கிருந்த இரு கழகங்களுடைய ஆட்சிதான், அந்த கட்சிகள் தான் என்பதுல பிரின்ஸ் கஜேந்திர பாபுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல. மத்திய அரசை பொறுத்தவரையில நான் ஏற்றுக்கொள்றேன், குறைவான, அதாவது இன்னும் கூட அதிகமான
இல்ல சார், நம்ம ஒண்ணு ஒண்ணா இப்ப நீங்க வைத்ததை நம்ம ஒண்ணு ஒண்ணா பேசுவோம். நீங்க முதல்ல சொன்னது வந்து நீங்க நாங்களே அதை மாற்ற முயற்சித்தோம், அப்ப வந்து ஆனால் அதை வந்து காங்கிரஸ் வந்து தோற்கடித்தது அப்படின்னீங்க. இப்ப நீங்க அதை வந்து உங்களுடைய நிலைப்பாடு திரும்ப அதை ஒத்திசைவு பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு மாற்றுவதில் பாஜக இன்றைய மத்திய அரசுடைய நிலைப்பாடு என்ன?
இல்ல, அதாம்மா, அதுதான். இப்போ நம்ம 76ல இருந்து இன்னைக்கு என்ன கிட்டத்தட்ட எத்தனை வருடங்கள் நாம வந்து கடந்து வந்திருக்கோம் பார்த்தா ஒரு 50 வருடங்கள் கிட்டத்தட்ட நம்ம வந்து கடந்து வந்துட்டோம். சோ இது வந்து இப்ப நம்ம என்ன என்ன இப்போ நம்மை பொறுத்தவரையில, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில நம்ம கிட்டத்தட்ட 50 வருடங்கள் கடந்து வந்து விட்டோம். இந்த பயணம், அதாவது இது ஒரு கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்குது அப்படின்னு சொன்னா, இப்போ திடீர்னு மறுபடியும் மாற்றம் என்பது ஒரு சரியான முடிவாக இருக்காது என்பதுதான் நம்முடைய ஸ்டாண்டா இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பம், இன்னைக்கு இந்தியாவுல யார் வேண்டுமானாலும் எங்கிருந்து வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல இருந்து அத்தனை விஷயங்களும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆஸ் எ கண்ட்ரி, ஒரு நாடாக நாம வந்து நல்லா வளர்ந்திருக்கிறோம். ஆனால் பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் சொன்னது போல எந்த விதமான கண்ட்ரோலையும் மத்திய அரசு வைக்கிற மாதிரி தெரியல. உதாரணத்துக்கு கிட்டத்தட்ட 2020ல இருந்து 4 வருடமா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம தேசிய கல்விக் கொள்கை நாம அதை அக்செப்ட் பண்ண முடியாது அப்படின்றாங்க. இது வந்து கட்டாயம் யாரும் படுத்தல, சட்டம் இல்லை, அது வந்து ஒரு கைட்லைன். இதுதான் வந்து நாம தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனாலும் அதுல இருக்கிற நல்ல விஷயங்களை சில விஷயங்களை அமல்படுத்துறாங்க, சில விஷயங்களை எடுக்கிறதுல.
சரி, இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க, இப்ப 50 வருஷத்துக்கு அப்புறம் நான் தேசிய கல்விக் கொள்கைக்கு வர்றேன்.
உதாரணத்துக்கு மொழி
50 வருஷத்துக்கு அப்புறம் நடைமுறைப்படுத்துவதில் இருக்கக்கூடிய சாத்தியங்களையும் சவால்களையும் சொல்றீங்க. அப்ப இதை காங்கிரஸ் பீரியட்ல கொண்டு வந்தது அப்படிங்கிற முதல் குற்றச்சாட்டு அங்க முடிஞ்சு போயிடுது அப்படின்னு எடுத்துக்கலாமா? அப்ப உங்களுடைய நிலைப்பாடும் இது பொதுப்பட்டியல்ல இருக்கணும் அப்படின்னு.
இல்ல
சரி, பொதுப்பட்டியலுக்கு வந்த பிறகு 90களுக்கு பிறகுதான் தனியார் கல்லூரிகள், நீங்க குறிப்பிட்ட தமிழ்நாடே எல்லா இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களிலுமே தனியார் பல்கலைக்கழகங்கள், டீம்டு யூனிவர்சிட்டிஸ், கல்லூரிகள், பள்ளிகள் இருக்கிறது.
இல்ல இல்ல அப்படி இல்ல.
நம்ம தமிழ்நாடே எடுத்துப்போமே, தமிழ்நாட்டில் இந்த 90களுக்கு பிறகு வந்த இந்த பள்ளி கல்லூரிகள் அப்படின்ற வாதத்துக்கே வந்தோம்னா கூட அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு அமைத்திருந்தால் அது சரி, அது இல்லைன்னா மத்திய அரசு நடவடிக்கை எடுத்திருக்கலாம் இல்லையா? வெறும் குற்றச்சாட்டாக மட்டுமே அது இருக்கே.
அதாவது இங்க பாருங்க சுகிதா, நாம இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நான் கேட்கறது இன்னைக்கு இதை வந்து மாநில பட்டியல் கொண்டு வரணும்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், 15 வருஷம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில மத்தியில இருந்துச்சு. இந்த டிமாண்டை ஏன் அப்போ வைக்கலன்றதான் முதல் கேள்வி. இந்த இடத்துல பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களும் திமுகவை சேர்ந்தவரும், காங்கிரஸை நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், ஏன்னா அவங்க ஒரு 50 வருஷமாவே இதை வந்து வேணான்னு விட்டாங்க. அதனால காங்கிரஸுக்கு இதுல வந்து இதற்கான முழு பொறுப்பும் காங்கிரஸ் தான். ஆனா திமுக 15 வருஷம் இருந்த போது என்ன செஞ்சாங்க, ஏன் அவங்களால இதை மாநில பட்டியலுக்கு எடுத்துட்டு போக முடியலன்றத முதல்ல திமுகவினர் சொல்லணும். திரு ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு வந்து இது மாநில பட்டியலுக்கு வரணும்னு ரொம்ப அருமையா ஒரு ஸ்டேட்மெண்ட் பார்த்தேன். அப்போ அப்படி சொல்றவரு ஏன் திரு கருணாநிதி அவர்களால் இதை கொண்டு வர முடியவில்லை? நான் அவங்க ஆட்சியில் இருந்த போது மட்டும் தான் கேட்கிறேன், வேற எப்பவுமே வேண்டாம்.
சரி, அவங்க அதை செய்யல, அவங்க செய்யலைங்கிறத நீங்க வாதத்திற்கு எடுத்துட்டு நீங்க அதை செய்யலாம்ல.
அந்த 15 வருஷம் இல்ல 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 அந்த இந்த கதையே வேணாம் சுகிதா, இதுதான் பிரச்சனையே.
இப்ப செய்யறதா செய்யலையாங்கிறத தாண்டி அவங்க செய்யல, நீங்க செய்யலாமா கூடாதா?
இல்ல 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 உங்க வேலை இல்ல. முதல்ல சொல்ல, அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சோ அது மாதிரி பிரச்சனை எனக்கு இருக்குன்னு வச்சுங்களேன். அவங்கள முதல்ல சொல்ல சொல்லுங்க, என்ன பிரச்சனைன்னு சொல்ல சொல்லுங்க. நான் தான் சொல்றேன், இது திட்டமிட்ட ரீதியில இங்க கடந்த 48 வருடமாக இதை உபயோகித்து இந்த கல்வி முறையை நாசம் செய்து விட்டார்கள். இன்னைக்கு டெக்னாலஜி அதிகமா இருக்குது, அதையொட்டி பல்வேறு விஷயங்கள் செஞ்சிருக்கிறோம். நாம வந்து 2000ல இருந்து நம்முடைய அடல் பிஹாரி வாஜ்பாய் அவருடைய காலத்துல இருந்து ஆட்சியில இருந்து நம்ம பிரின்ஸ் கஜேந்திர பாபு சொன்னது போல ஒரு பிராடர் லைன்ஸ்ல மட்டும்தான் நாம இந்த பாலிசி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்வதும் முதல் இடத்துல.
சரி, இந்த பொதுப்பள்ளி, ஒத்திசைவு பள்ளி, அதன் பிறகு மாநில மத்திய இதெல்லாம் தாண்டி இந்த யூபிஏ கவர்மெண்ட்ல ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் கொண்டு வராங்க அவங்க.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கை இருக்குது.
அதுல வந்து அமெண்ட்மெண்ட்ஸும் பண்றாங்க. அருகமை பள்ளிகளுடைய தேவையை பத்தி பேசுறாங்க. காமராஜர் கொண்டு வந்ததை திரும்ப அதை செய்ய வேண்டிய ஒரு இடத்திற்கு நகர்ற அந்த சூழல்ல அதுதான் சர்வ சிக்ஷா அபியான் அல்லது வந்து
ஏங்க, அதுக்கு முன்னாடியே சர்வ சிக்ஷா அபியான் வந்துருச்சுங்க. அதுக்கு முன்னாடியே சர்வ சிக்ஷா அபியான் வந்துருச்சு. அதையே யூபிஏ நீங்க யூபிஏ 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 ஒண்ணும் செய்யலைங்க. அதை ஏன் போய் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
சரி, அவங்களும் ஒன்றும் செய்யலை சார். இப்ப இந்த என்டிஏ கவர்மெண்ட்ல கல்வியை மேம்படுத்துவதற்காக நீங்க சொன்ன டெக்னாலஜியா இருக்கட்டும் அல்லது பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், நாங்கள் இதெல்லாம் செஞ்சிருக்கோம், கன்கரண்ட் லிஸ்ட்ல இருந்தாதாங்க இதெல்லாம் சரியா வரும் அப்படின்னு நீங்க என்னென்னலாம் சொல்றீங்க?
இல்ல, அதுதான் நான் சொல்றேன் உங்களுக்கு. அதிக நிதி இப்ப 2009 பாத்தீங்கன்னா திரு அத்வானி அவர்கள் பிரதமர் வேட்பாளராக போட்டியிடும் போது நாங்க சொல்றோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதிக நிதியை இந்த பட்ஜெட்ல நாங்க எஜுகேஷனுக்கு கொடுப்போம்னு சொல்றோம். இதுல மிக முக்கியமான விஷயமே, இன்னைக்கு அதிக அளவு நம்முடைய மருத்துவ கல்லூரிகள் இன்னைக்கு இந்தியா முழுக்க, நீங்க வெறும் தமிழ்நாட்டை பத்தி மட்டும் பேசாதீங்க, தமிழ்நாட்டுல அதற்கு முன்னமே அதிக மருத்துவக் கல்லூரிகள் வந்திருக்கு. ஆனால் இந்தியா முழுக்க ஒவ்வொரு மாவட்டத்திலும் மருத்துவக் கல்லூரிகள், அரசு பொறியியல் கல்லூரிகள், இன்னைக்கு எத்தனை நூற்றுக்கணக்கான பள்ளிகள். இன்னைக்கு ஏகலவ்யா ஸ்கூல்ல இருந்து இவன் நம்முடைய திரு ரவிக்குமார் நீங்க பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி, முன்ன திமுக எம்பி, இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி எம்பி, அவரு ஏகலவ்யா ஸ்கூல் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. இங்க இவ்வளவு பெரிய எது இருந்தா கூட மத்திய அரசாங்கத்தினுடைய பள்ளி, கம்யூனிஸ்ட் எம்பிக்கள் கூட இங்க மத்திய அரசு பள்ளிகள் வேணும்னு கேட்கிறாங்க. ஏன்னா அந்த அளவிற்கு சரியான கல்வியை மத்திய அரசாங்கம் தான் கொடுக்கிறது, மாநில அரசு கொடுக்கவில்லை என்பதை மிக தெளிவாக காண்பிக்கிறது.
இல்ல அது அப்படி பார்க்கிறதா, இல்ல அது அப்படியான ஒரு வாதமா, இல்ல மத்திய அரசு எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு கட்டமைப்பை கொடுக்குது கல்வியில, அந்த கட்டமைப்பு மாநிலங்களுக்கும் கொடுக்கணும். நம்ம மாநிலத்துல அதிக பள்ளிகள் மாநில அரசு உருவாக்கிங்கிறதுக்காக மத்திய அரசு கொடுக்கறத வேணான்னு சொல்ல முடியாதுல்ல, அதுவும் வேணும் தானே.
இல்ல நல்லா புரிஞ்சுங்க, நம்ம மாநில அரசு அதிக பள்ளிகளை உருவாக்கலைங்க. தயவு செஞ்சு அதான் நான் முதல்லயே சொன்னேன், இது அப்படியே ஒரு மாநில அரசு மத்திய அரசுன்னு அப்படியே போயிட்டு நாம எப்பொழுதும் போல தமிழ் மீடியால வந்து இதை செஞ்சுட்டு போயிடும்.
சரி, இங்க யார் உருவாக்கி இருக்கிறார்கள்?
ஒரு நிமிஷம், இங்க யார் உருவாக்கல, யார் சீர்கேடு செய்திருக்கிறார்கள்னு கேட்டா, இங்க கடந்த 50 வருடங்களாக ஆட்சியில் இருப்பவர்கள் தான். இவங்க தான் கல்வியை, அது பிரின்ஸ் கஜேந்திர பாபு ஏத்துப்பாரான்னு எனக்கு தெரியாது, கல்வியை நாசமாக்கிய மிக முக்கிய பொறுப்பு இவர்களுக்கு தான். இன்னைக்கு மத்திய அரசினுடைய கல்வி சூப்பர், கரெக்டா கேட்டீங்க, கரெக்டா கேட்டீங்க.
சரி, இப்ப இவங்க நாசமாக்கிட்டாங்க, 10 வருஷத்துல நீங்க அதுல சீரமைப்பு செஞ்சது என்னென்ன?
அதுக்குதான் சொல்றோம், நாங்க பல்வேறு பள்ளிகளை கொண்டு வருகிறோம் சொன்னா நீங்க முடியாது வேணான்றீங்க. அப்படி நாங்க வந்து பள்ளிகளை நாங்க வந்து கொண்டு வரோம்னு சொன்னா கூட நீங்க வந்து இந்தி மொழியை திணிப்பீங்கன்றாங்க. கோர்ட்டுல போய் மதுரையில போய் இந்தி மொழியை திணிக்க மாட்டோம்னு சொன்னா கூட
சீரமைப்பு செய்திருக்கிறோம் என்றால் நீட்டுல ஏன் அவ்வளவு பிரச்சனை வருது?
எதுலமா
நீட்ல ஏன் நம்ம ஒரு மத்திய அரசுடைய நேரடி கட்டுப்பாட்டுல நடத்துற ஒரு பரீட்சையிலேயே அவ்வளவு பிரச்சனைகள் ஏன் வரணும்?
நீட்ல என்ன பிரச்சனை வந்துச்சு?
நாம வந்து இவங்க நாசமாக்கிட்டாங்க, உங்க வாதத்தை அப்படியே வைக்கிறேன் நானு, மக்கள் பார்த்துக்கிட்டோம்.
நீட்ல நீட் ஓகே ஓகே ஓகே.
என்னுடைய கேள்வியானது, மத்திய அரசு சரியாக செயல்படுகிறது, சீரமைத்திருக்கிறது இந்த 10 ஆண்டுகள்னா ஏன் நீட்டுல இவ்வளவு சிக்கல்கள், ஏன் இவ்வளவு பிரச்சனை ஒவ்வொரு மாநிலத்திலையும்?
நீட்ல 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 என்ன பிரச்சனை வந்ததுன்னு சொல்லுங்க. நீட்ல என்ன பிரச்சனை வந்ததுன்னு எனக்கு சொல்லுங்க.
ஏன் இன்னைக்கு கவுன்சிலிங் தள்ளி போயிருக்கு? ஏன் பிஜி எக்ஸாம் வந்து பிஜி எக்ஸாம் நடத்த முடியல நீட்டுக்கு?
<laughs>
ஏன் வந்து ஒரு குறிப்பிட்ட இதுல மட்டும் நம்பர்ஸ் மாறி இருக்கு இன்ஸ்டிடியூஷன்ல?
அதாவது சுகிதா அதாவது சுகிதா, நமக்கு எல்லாம் தெரியும், தொடர்ந்து இந்த நீட்டை ஒரு பெரிய விஷயமா நாம வந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இது மனித தவறு என்பதை மிக தெளிவாக சிபிஐ மிக தெளிவாக நிரூபித்திருக்கிறது, கோர்ட்டில் சொல்லிருக்கிறது. நீங்க சொல்ற வாதத்தை கோர்ட் ஏத்துக்குச்சானா ஏத்துக்கல. நான் என்ன கேட்கிறேன், ஒரு சில இடங்கள்ல இது மனித தவறு, ஹியூமன் எரர், இது நடந்திருக்கிறது, தவறுதான், நாங்கள் அதை சரி செய்கிறோம் என்று மத்திய அரசு சொல்லி இருக்கிறது.
சார், அது ஒரு சில இடங்கள்ல நடக்கிறது மத்திய அரசு நடத்தக்கூடிய ஒரு பரீட்சையில அது ஹியூமன் எரரா பாக்குறீங்க.
நான்
50 ஆண்டுகள் இங்க தேசிய கல்விக் கொள்கையுடைய GER ரேஷியோல தமிழ்நாடு இலக்கை எட்டி இருக்குன்னு டேட்டா சொல்லுது.
உங்களுக்கு தெரியுமா? இல்ல உங்களுக்கு ஒரு விஷயமா? இல்ல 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 இல்ல, இங்க பாருங்க சுகிதா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
நீங்க கொடுக்கிற டேட்டா தான் சொல்லுது. ஆனா நாசமாக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஆசிரியர் தகுதி தேர்வு டிஆர்பி எக்ஸாம் இப்ப சமீபத்துல நடந்தது தெரியுமா? அதுல எவ்வளவு முறைகேடு தெரியுமா? என்ன நடந்திருக்குன்னு தெரியுமா? இப்ப இனிமேல் அது இல்லைன்னு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணுவாங்களா தமிழ்நாடு அரசு? ஆக எப்படி வந்து கொஸ்டினே தப்பா வந்து கேட்டிருக்கிறாங்க. 15 கொஸ்டினுக்கு மேல தப்பா கேட்டிருக்கிறாங்க.
சார், நீங்க நீட்டுல தவறுனா மனித தவறுன்றீங்க
அதுல அவ்வளவு இருங்க, வர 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 நீங்க பாருங்க, நான் சொல்றேன் கேளுங்க, ஒரு நிமிஷம் இருங்க. நான் கேட்கறது குற்றம் சாட்டுபவர்கள் இருங்க, வர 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 யாரிடம் தவறா நீங்க இல்ல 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 நான் அது பாருங்களேன், இல்ல சுகிதா, நான் சொல்றேன், நீங்க நீட்டுனால இதுவரையில 22 பேர் வந்து தற்கொலை பண்ணிட்டாங்க, அதனால நீட்டு வேணாம் அப்படின்னு சொன்னாங்க.
சார். யாருதான் சார் பொறுப்பேற்கிறது? மாநில அரசை கேட்டா உங்க பக்கம் பால தள்ளுறாங்க. நான் வந்து ரெண்டு பேருக்கு நடுவுல இருந்து கேள்வியை எழுப்புறேன், மாணவர்கள் சார்பான்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வந்து அந்த பாலை மத்திய அரசுல இருந்து மாநில அரசுக்கு தள்ளுறீங்க. அப்ப யார் பொறுப்பேற்பா?
இன்னைக்கு 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் தேர்வுனால பல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு வேணும்னா நான் ஒரு நாள் முழுக்க உட்கார்ந்து உங்களுக்கு நான் தரேன், பத்திரிகை செய்தியை கொடுக்குறேன் பாருங்க. அப்போ 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் தேர்வு ரத்து பண்றோமா? என்ன மாதிரியான விஷயம்? நீங்க தமிழ்ல நீட் எக்ஸாம் இல்லைன்னா வேணாம்னு சொன்னீங்க, ஆனா தமிழ்ல கொண்டு வந்தாச்சு.
அதாவது பொருளாதார ரீதியாக படித்தவர்களுக்கு மட்டுமே தான் நீட்ல தேர்ச்சி பெற முடியுது அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்களா? நீங்க சொல்றது தற்கொலைங்கிறது ஒரு வாதம், அது கோட்டா ஃபேக்டரியும் ஒரு வாதமா தான் வைக்கப்படுது.
இது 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 அதாங்க நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. அதான் இப்ப அத இல்ல இப்ப நான் இப்ப அதுதான் தொடர்ந்து சொல்லிட்டு வந்தேன். அதாவது மொழி சொன்னீங்க, மொழியை தமிழ் மொழி எல்லா மொழியிலையும் நீட்டு தேர்வு கொண்டு வந்தாச்சு. கிராமப்புற மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள்னு சொன்னாங்க. உச்ச நீதிமன்றத்துல திருமதி நளினி சிதம்பரம் அவர்கள் செய்து வைத்த வாதத்தினால அது இல்ல பொய், அவங்க சொன்னது பொய்ன்னு முடிவாச்சு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டங்கள்லயும் இரட்டைப்படை எண்ணிக்கையில நீட்டுல வந்து தேர்வாகி நம்ம மாணவர்கள் மருத்துவ படிப்பு போறாங்க. இன்னைக்கு எந்த ஒரு வருடங்களும் இல்லாத அளவிற்கு கடந்த 5 வருடங்களாக தமிழக மாணவர்கள், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்,
அதற்கு காரணம் பிரின்ஸ் என்ன சொல்றாருன்னா, இங்கு அரசு பள்ளிகளுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த 7.5% தான் இந்த மாணவர்கள் போறாங்க.
அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த சரியான முறையில இங்க தமிழ்நாட்டுல எஜுகேஷன் கல்வியை கொடுக்கலன்னு அர்த்தம்.
அது குஜராத்துக்கு கிடைக்கலன்றதை நீங்க பார்க்கணும், மகாராஷ்டிரா கிடைக்கலன்றதும் பார்க்கணும்.
அதான் நீ அவ ஒத்துக்கிறாரு, பிரின்ஸ் கஜேந்திர பாபு அதை ஒத்துக்கிறார்.
ஒண்ணு. ரெண்டாவது, இதற்கு முன்னாடி இருந்த எண்ணிக்கை நீட் இன்ட்ரடியூஸ் ஆனதுக்கு அப்புறம் ஒரே ஒருத்தன் தான் நீட்ல இருந்து அரசு பள்ளியிலிருந்து வர முடிந்தது. இந்த 7.5க்கு முன்னாடி 1லிருந்து 5க்கு மேல கிடையவே கிடையாது.
அதுக்கு முன்னால இல்ல, அதுக்கு முன்னால அதுக்கு முன்னால சார், அது சுகிதா
அதையும் நீங்க கணக்கில் எடுத்துக்கணும். ஏற்கனவே தமிழ் வழியில படித்த அரசு பள்ளி மாணவர்கள் வந்துகிட்டு இருந்தாங்க, அவர்கள் தடைப்பட்டார்கள்.
சரி
அதுக்கப்புறம் தான் 7.5 வந்தாங்கன்ற கணக்கில் எடுத்துக்கணும்.
சுகிதா சுகிதா அந்த 7.5 திரு நட்டா அவர்கள் தான் கொடுக்க சொன்னாங்க, சஜஸ்ட் பண்ணாங்க, அதை விட்டுருங்க, நான் அதுக்குள்ள போகல.
சார்,
ஆனா அதுக்கு முன்னால என்ன, நீட்டுக்கு முன்னால என்ன?
அதையும் நீங்களே கொண்டு வந்திருக்கலாமே சார். அது தமிழ்நாடு. இப்ப அவர் என்ன
ஒரு நிமிஷம்,
சார்,
சொல்றாருன்னா, பிரின்ஸ்
ஒரு நிமிஷம்.
நிறைய விஷயம் அவர் சொன்னதுல நிறைய விஷயங்கள் விவாதத்திற்குரியதுங்க.
வந்து குஜராத் மாணவர்களுக்கு அந்த 7.5ல பேச முடியல, மகாராஷ்டிராவால 7.5 கிடைக்கல அந்த அரசு பள்ளி மாணவர்களுக்குன்னு சேர்த்து தான் பேசுறாரு.
இல்ல அவர் பேசிக்கிட்டு இருக்காருன்றதுக்காக அப்படியே நீங்க வந்து விட்டுட்டு இருக்கிறது எப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு
இல்ல, இப்போ பிரின்ஸ் கஜேந்திர பாபு பேசும்போது கூட நான் வந்து அமைதியா இருந்தேன். அதுக்காக அவர் சொன்னதெல்லாம் சரின்னு ஆயிருமா?
நானும் அமைதியா இருக்கேன், எவ்வளவு நேரம் வேணாலும் அமைதியா இருக்கிறேன். அதுக்காக வந்து சொன்னதை தான் திருப்பி திருப்பி சொல்றாரு.
அது கிடையாது. அது இல்லை.
தவிர புது நான் சொன்னதுல ஏதாவது
இப்ப இல்ல
சரி,
ரெப்படிஷன் இருக்கான்னு சொல்லுங்க. நான் சொன்னதுல ஏதாவது ரெப்படிஷன் இருக்கா?
இல்ல பிரின்ஸ் கஜேந்திர பாபு பேச இல்ல, நானே சொன்னேனே, நீங்க
இல்லைங்களா?
சரி,
பேசுறதுல எவ்வளவு தவறு இருக்கு நானே சொன்னேனே.
நீங்க சொன்னது அத்தனையுமே ரெப்படிஷன். அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
முதல்ல மாநில இந்த மத்திய அரசு சார் ஒரு நிமிஷம், அவர் பேசணும்னா
அதாவது தமிழ்நாடு அரசு மட்டும் இல்லைங்க, குஜராத் மாநில அரசு தாங்க அதிகமான பள்ளிக்கூடத்தை
அத
அவர் பேசட்டும் சுகிதா, அவர் பேசணும் பேசட்டும்
நடத்துது. மகாராஷ்டிரா மாநில அரசு தானுங்க அதிகமான பள்ளிக்கூடம் நடத்துது. எல்லா மாநில அரசுகள் தான் அதிகமா பள்ளிக்கூடம் நடத்துது. அதுவே அவர் இல்லைன்னு சொல்றாரு.
சுகிதா.
அப்படி எல்லாம் சும்மா சொல்லிட்டு போகாதீங்கன்னு சொல்றாரு. அது எப்படிங்க நியாயமா இருக்க முடியும்?
சுகிதா இல்ல இல்ல இப்போ அவர் பேசணும்னா அவர் பேசட்டும், இன்னும் அரை மணி நேரம் கூட பேசட்டும், நான் வெளியே போயிடுறேன்.
சொல்லுங்க. இல்ல அவர் உங்களுக்கு தான் அந்த இல்ல உங்களுக்கு தான் சார் அந்த கேள்வியை அவர் வைக்கிறார்.
நான் பேசும்போது உள்ள குறுக்க வந்து பேசுறதுன்றது நியாயம் இல்ல.
கருத்தியல் விவாதம், அவர் ஒரு கருத்தை சொல்றாரு, அந்த கருத்துல உங்ககிட்ட ஒரு கேள்வி வைக்கிறார். நாளைக்கு அவர் பேசும்போது நீங்க குறுக்கிட்டாலும் உங்களுக்கு நேரம் தானே கொடுக்க போறேன்.
இல்ல நான் குறுக்கிடலையே, நான் தான் குறுக்கிடலையே.
சொல்லுங்க.
அவர் பேசுனதெல்லாம் சரியா இல்ல தவறு தான், அதான் நான் சொன்னேன். அப்புறமா என்ன இருக்குது இப்போ நான்
இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா அரசு தான் பள்ளிகளை அதிகமா நடத்துதுங்கிறாரு. தமிழ்நாடு மட்டும் இல்ல, மகாராஷ்டிராவா இருக்கட்டும் குஜராத்தா இருக்கட்டும் எல்லாமே அதிகமா அரசு தான் நடத்துதுன்றாரு.
<laughs> இல்ல சுகிதா, நான் மறுபடியும் சொல்றேன், இங்க இருக்கிற சிபிஎஸ்இ ஸ்கூல்ல இருந்து எல்லா ஸ்கூலுக்கும் தனியார் பள்ளிகள் அனைத்துக்குமே மாநில அரசு தடையில்லா சான்று கொடுத்தா மட்டும்தான் நடத்த முடியும். இன்னைக்கு
சார்
மாநில அரசு கொடுக்கலன்னு
என்ன சொன்னீங்க?
தடையில்லா சான்று கொடுக்கறது வேற.
சொன்னா உயர் நீதிமன்றத்துக்கும் உச்ச நீதிமன்றத்துக்கும் போயிட்டு கேஸ் போட்டு ஆர்டர் வாங்கிட்டு வந்து என்ஓசி வாங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பட்டியலை நான் கொடுக்க முடியும்.
இல்ல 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 தவறா சொல்றாரு, தவறா சொல்றாரு.
எங்கெல்லாம் மாநில அரசு கொடுக்க முடியலன்னு சொல்லிச்சோ அப்பொழுதெல்லாம் உயர் நீதிமன்றத்துல போயிட்டு உத்தரவு வாங்கிட்டு வந்திருக்காங்க.
இல்ல அவரு சுகிதா I think அவரே பேசு சுகிதா, நீங்க அவரை வச்சு இந்த விவாதம் நடத்தீங்க நீங்க.
அதை கொடுக்க முடியும். உயர் நீதிமன்றத்தில் உத்தரவே இருக்கு,
சொல்லட்டும் சொல்லட்டும்,
ஓகே ஓகே.
உத்தரவே இருக்கு.
சொல்லுங்க.
இல்ல இப்ப நானு அப்புறம் ஒவ்வொருத்தர்
அது வந்து உங்களுக்கு அரசமைப்பு சட்டத்தில்
அவர் சொல்லிடட்டும், அது அவர் சொல்லட்டும்
பேசும்போதும் நான் பேசிக்கிட்டே இருப்பேன்,
எல்லோரும் வந்து பள்ளியை நடத்துவதற்கான உரிமை கொடுத்த பிறகு
பிரின்ஸ், அவர் சொல்லட்டும், அவர் சொல்லட்டும்.
இது என்ன
ரெண்டு பேரும் பேரலா
மறுக்க உரிமை மாநில அரசுக்கு இல்லை.
அநாகரிகமான விஷயம் இது?
பேசுனீங்கன்னா மக்களுக்கு போய் சேராது.
நானும் வெளியே இருந்து பேசுறேன்.
அவர் சொல்லட்டும்.
இல்ல நான் என்ன சொல்றேன், ஒரு சகிப்புத்தன்மை இல்லைன்னு சொன்னா விவாதத்துல நான் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவரே இருந்துட்டு போட்டோம்.
சொல்லுங்க. இது இல்ல அவர் கேள்வியை குறுக்க கேள்வியை தான் சார் வச்சாரு. நான் தான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், நீங்க அவர் வைத்த கேள்விக்கு உங்களுடைய பதில்.
சகிப்புத்தன்மை இல்லைன்னு சொன்னா அவரே இருந்துட்டு போட்டோம். நான் கேட்கறது ஏங்க, நீங்க ஒரு 1.9 லட்சம் பேர் எழுதின நீட்டுல ஒரு 200 பேர் வந்து 100 மார்க், அதாவது முழு மதிப்பெண்ணை பெற்றுட்டாங்கட்டு பெருசா பேசுனாங்க.
இல்ல சார்.
எப்படி வாங்க முடியும்னு. இன்னைக்கு 19 லட்சம் பேர் எழுதுன 12th எத்தனை பேர் 200 மார்க் வாங்கினாங்க சொல்லுங்க? எத்தனை ஆயிரம் பேர் வாங்கியிருக்கிறாங்க?
சரி, இதுதான் சரியில்லைன்னு சொல்லிட்டீங்களே, நீங்க அப்புறம் ஏன் கம்பாரிசனுக்கு வரீங்க?
இது எப்படி சாத்தியம்? இந்த பாருங்க, ஏங்க நான் கேட்கறது இல்ல, நீங்க நீங்க சரி சரி இல்ல இல்ல நான் சொல்றது ஏன் அப்படின்றத புரிஞ்சுங்க.
அதுதான் வந்து நாசமாக்கின ஒரு அரசு கல்வியை, மோசமான கல்வியாச்சே
இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அவர்கள் தங்களுடைய வருமானத்திற்காக கடந்த 50 வருடங்களாக நாசமாக்கி இருக்கிறார்கள்.
சார். அப்படி நாசமாக்குகிறார்கள் தெரிஞ்சு கண்ணை மூடிட்டு நீங்க வேடிக்கை பாத்தீங்கன்னா ஒத்திசைவு பட்டியல்ல இருந்து நீங்க எப்படி வேடிக்கை பாக்குறீங்க?
அதை சரி செய்ய வேண்டும் என்றால் இல்ல வேடிக்கை பார்க்கலையே, அதுக்குதான்
உங்களை நோக்கி அந்த கேள்வி வராதா?
இப்ப அதுக்குதான் சுகிதா, இப்ப அதுக்குதான் தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வந்திருக்கிறோம்.
குற்றச்சாட்டை நீங்கள் வைக்கிறீர்கள்.
அதுக்குதான் யூஜிசியினுடைய பல நாம்ஸ் யூஜிசி.
தேசிய கல்விக் கொள்கை எப்படி இந்த நாசமா போனதை மாத்திரும்? ஜிஆர் ரேஷியோல நாசமா இருக்கிற கல்வி தான் மேல காமிக்குதே டேட்டா.
ஏங்க நீங்க 100 மார்க்குக்கு நீங்க இது போட்டு கோட்டா போட்டு 100க்கு இவ்வளவு பேருக்கு 100 போடணும், இவ்வளவு பேருக்கு 99 போடணும்னு அரசாங்கம் சொல்லிச்சுன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது.
சார் பேசலாம் சார், சார் பேசுவோம் பேசுவோம் அதை.